ஓம் குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயர் ஆயின எல்லா நிலம் தரும் செய்வோம் நெல் விசும்பும் அருளும் அருளோடு விரிநிலமலைக்கும் அவலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்றதாயின ஆயன செய்வோம் நலம் தரும் சொல்லை நாம் கண்டு கொண்டோம் நாராயண என்னும் நாமம். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று விசுவாவாசு வருடம் ஆனி மாதம் 28ஆம் தேதி 12/7/2025 சனிக்கிழமை. இன்றைய நாள் துவி திதி திதி துவி திதி துவியை வந்து இரவு 1:46 வரை. பிறகு திருதியை. இன்றைய நட்சத்திரம் உத்திராடம் காலை 6:36 வரை. பிறகு திருவோணம். இன்றைய நேத்திர 2 ஜீவன் 1 நாள் முழுக்க சித்த யோகம். இன்று சிரவண விரதம், அசுன்னிய சயன விரதம். நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் சிறப்பான நாள். சில நல்ல காரியங்கள் அல்லது நாள் சிறப்பான நாளாக, நாள் முழுக்க சித்த யோகம் கூடிய நாள். இன்றைய குளிகாதி நேரம் நல்ல நேரம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை காலை 6 மணி முதல் 7:30 வரை. ராகு காலம் 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் பகல் 1:30 முதல் 3 மணி வரை. இன்றைய வாரசோலை கிழக்கு தென்கிழக்கு. பரிகாரம் தயிர் காலை 9:12 வரை. நண்பர்களே, இன்றைய ஒவ்வொரு ராசியில் பிறந்தவர்களுக்கும் அவரை சார்ந்த நட்சத்திரத்தில் உள்ளவர்கள், அந்த ராசியில் பிறந்த நட்சத்திரத்துக்காரர்களும் என்ன பலன் என்பதனை இப்போது காண்போம். இன்று அஸ்வினி நட்சத்திரம் மேச ராசியிலும், மக நட்சத்திரம் சிம்ம ராசியிலும், மூல நட்சத்திரம் தனுசு ராசியிலும் பிறந்தவர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், சாந்தம், சந்தோஷம் அனைத்தும் காலை 7 மணிக்கு பிறகு மிக சிறப்பாக நடக்கும். அவர்களுடைய எடுத்த வைத்த தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் இன்றைய நாளில் மிகவும் சிறப்பாக நடைபெறும். அவர்கள் எதிர்பார்த்த நல்ல ஏதாவது மனை, வீடு, தொழில் வளர்ச்சி, அதை சம்பந்தப்பட்ட காரியம் இன்று கைகூடி வரும். மனசாந்தமும் சந்தோஷமும் குடும்பத்துடன் ஆலயம் செல்லுதல், வழிபடுதல் நல்ல செயலுக்கு இன்றைய நாள் நல்ல நாள்.
பரணி நட்சத்திரம் மேசராசியிலும், பூர நட்சத்திரம் சிம்ம ராசியிலும், பூராட நட்சத்திரம் தனுசு ராசியிலும் பிறந்தவர்களுக்கு வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போது நாள் முழுக்க மிகவும் கவனமுடன் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாள். தன் பொருள் பாதுகாப்பதில் கவனமுடன் இருக்க வேண்டும். வாகனத்தை இயக்கும்போது வேலை செய்யும் இடத்தில் கவனமும் எச்சரிக்கையுடனும் செயல்பட வேண்டிய நாள் இன்றைய நாள். கிருத்திகை நட்சத்திரம் மேசம் ரிஷபராசியிலும், உத்திர நட்சத்திரம் சிம்மம் கன்னி ராசியிலும், உத்திராட நட்சத்திரம் தனுசு மகர ராசியிலும் பிறந்தவர்கள் சற்று எதிர்பார்த்ததை விட மேன்மையான நாளாக இன்றைய நாள் நடக்கும். சிறு சிறு தோய்வாக இருந்ததால் இன்றைய நாளில் சிறப்பாக இருக்கும். மனசாந்தமும் சந்தோஷமும் கூடும். உறவினர் வருகை, அதன் மூலம் நன்மை கிடைக்கக்கூடிய நாள். எதிர்பார்த்த சில காரியங்கள் இன்று துரிதமாக நடக்கும் நல்ல நாள் இன்றைய நாள். ரோகிணி நட்சத்திரம் ரிஷப ராசியிலும், அஸ்த நட்சத்திரம் கன்னி ராசியிலும், திருவோண நட்சத்திரம் மகர ராசியிலும் பிறந்தவர்களுக்கு இன்றைய நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம், அனுஜென்ம நட்சத்திரம், திரிஜென்ம நட்சத்திரம் என்பதனால் சற்று கவனமுடன் இருக்க வேண்டும். தானாகவே அதனுடைய காரியம் நடைபெறும். நீங்கள் அவசரப்பட்டு அல்லது வேகப்பட்டு சிக்கலை உருவாக்காமல் இருப்பது மிகவும் நன்று. மிருக சீரிச நட்சத்திரம் ரிஷ்ப மிதுன ராசியிலும், சித்திரை நட்சத்திரம் கன்னி துலா ராசியிலும், அவிட்ட நட்சத்திரம் மகரம் கும்பராசியிலும் பிறந்தவர்களுக்கு காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், எண்ணியது நிறைவேறும். தேவையான பொருள் வர்த்தகம் வாங்கி சேர்க்கவும், வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கி சேர்க்கவும், தன தானியம் பெருகவும், வருவாய் கூடவும் செய்யக்கூடிய நாள் இன்றைய நாள். திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியிலும், சதய நட்சத்திரம் கும்பராசியிலும், சுவாதி நட்சத்திரம் துலா ராசியிலும் பிறந்தவர்களுக்கு சற்று வருவாய் கூடும், மனமகிழ்ச்சி ஏற்படும். பெரிய அளவுக்கு எதிர்பார்ப்பு இன்றைய நாளில் சிறு குறைவாக இருக்கும். அதே நேரம் பெரிய அளவுக்கான எதுவும் இழப்புகள், சிக்கல்கள் ஏற்படாது. நடுநிலையான நாள் இன்றைய நாள். புனர்பூச நட்சத்திரம் மிதுனம் கடகராசியிலும், விசாக நட்சத்திரம் துலாம் விருச்சக ராசியிலும், பூரட்டாதி நட்சத்திரம் கும்பம் மீனராசியிலும் பிறந்தவர்களுக்கு மிகவும் கவனம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். மன சங்கட்டங்கள், மன உளைச்சல், சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் மிகவும் நிதானமும் பொறுமையுடனும் இருப்பது மிக மிக நன்று. தானே சிக்கலை உருவாக்காமல் பொறுமையோடு நிதானத்தோடு இருப்பது நன்று.
பூச நட்சத்திரம் கடக ராசியிலும், அனுச நட்சத்திரம் விருச்சிக ராசியிலும், உத்திரட்டாதி நட்சத்திரம் மீன ராசியிலும் பிறந்தவர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், மன மகிழ்ச்சி, சாந்தம் அனைத்தும் நல்ல நிறைவேறும். நேற்று நாளில் மன உளைச்சல் சிக்கல்கள் இருந்தது. இன்றைய நாளில் சாதகமாக மாறும். எண்ணம் ஈடேறும். எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். தொழில் வளர்ச்சி ஏற்படும். மனமகிழ்ச்சி, சாந்தமும் சந்தோஷமும் கூடக்கூடிய நாளாக இன்றைய நாள். ஆயிலி நட்சத்திரம் கடகராசியிலும், கேட்டை நட்சத்திரம் விருச்சிக ராசியிலும், ரேவதி நட்சத்திரம் மீன ராசியிலும் பிறந்தவர்களுக்கு மிகவும் கவனமுடன் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாள். வீண் வாக்குவாதத்தை முற்றிலுமாக தவிர்ப்பது மிக மிக நன்று. ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனைகள் கூடும், சிறு சிக்கல்கள் வரும். அதனால் கவனமுடன் இருக்க வேண்டிய நாள் இன்றைய நாள். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்தல் மிகவும் மகிழ்ச்சி. என்னுடைய பதிவில் வரக்கூடிய தெய்வீக பாடல், தெய்வ கருத்து, பொது கருத்து, ஜோதிட ராசி பலன், நட்சத்திர பலன், ஜோதிட குறிப்புகள், ராகு கேது சனி குரு பயிற்சி பலன்கள், வருடாந்திர பலன்கள் அனைத்தும் எனது யூடியூப் சேனலில் காணலாம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் அதனை கண்டு அதற்கான கருத்தினை பதிவிடுமாறும், அதற்கு பெல் பட்டனை அழுத்தி அதற்கு ஆதரவு தெரிவித்து அதற்கான கருத்துக்களை பதிவிடுமாறும் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.